Saro, என்ன பண்ற?
நானா சும்மா தான் இருக்கேன் Surya, உன் கூட பேசிட்டு இருக்கேன்.
சரோ, நேத்து ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போனேன்ல, உங்க வீட்டுல மம்மி டாடிக்கு யாருக்கும் டவுட் வரலையே?
ம், வராம எப்படி இருக்கும் Surya? எங்க அம்மா வந்த உடனே ரெண்டு யாச்சி ஆசுனா, எதுக்கு அந்த வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனா அந்த பையன் கூட எதுக்கு பேசினேன்லாம் கேட்டா.
எந்த பையன் சரோ?
<laughs> நீதான் Surya.
ஆஹா, அத்தை என்னைய பையன்னா சொன்னாங்க, மருமகன்னு சொல்லக்கூடாதா நீ?
ஐயையோ, அவ்வளோதான்.
என்ன அவ்வளவுதான்? சரோ, நீயே சொல்லு, நான் உங்க வீட்டு மருமகன் தானே? இன்னைக்கு இல்லாட்டியும் என்னைக்காவது நான் மருமகனா தானே வரப்போறேன். அப்புறம் எப்படி அவங்க என்னைய பையன் சொல்றாங்க, நீ எப்படி ஒத்துக்கலாம்?
சூரியன் இப்ப என்ன சொல்ல வரா?
சரோ, உங்க மம்மிய இனி ஏன் மருமகனேன்னு கூப்பிட சொல்லு சரோ.
<laughs> மருமகனே வா. Surya, நம்ம காதலி என்ன ரெண்டு வீட்லயும் ஏத்துக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி மருமகனேன்னு கூட முடியும்? சரி, உங்க வீட்டுல என்ன எப்படி சொல்லுவாவ?
உன்னையே வா மருமகளேன்னு சொல்லுவாங்க.
மருமகள் என்ன என்ன சொல்லியாவே? போய் தானே சொல்லியா?
சரோ, இப்ப இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படிதானே சொல்ல போறாங்க.
ம், எங்க வீட்லயும் கல்யாணத்துக்கு அப்புறம் மருமகனேன்னு தான் சொல்லுவாங்க.
சரி சரோ, அப்படின்னா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ம், மருமகனேன்னு கூட இருக்காக இப்பவே கல்யாணம் பண்ணிக்கணுமா?
இல்ல சரோ, கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறேன்.
Surya, அதுக்கு தான் நான் சொன்னேன்ல, எங்க வீட்டுல உங்க அப்பா அம்மா எல்லாம் கூட்டிட்டு வந்து பொண்ணு கேட்டு என்னைய கல்யாணம் பண்ணிக்க Surya.
அப்படின்னா பொண்ணு கேட்டா உங்க அப்பா உடனே சரின்னு சொல்லிடுவாரா?
தெரியல, ஆனா வந்து கேட்டாதான் தெரியும். எங்க வீட்டுல வந்து கேப்பியா Surya?
ம், கேட்டலாம் சரோ. சரி, நம்மளுக்கு கல்யாணம் ஆனா எப்படி இருக்கும்?
ம், எப்படி இருக்கும்? எதுக்கு அப்படி கேட்கா Surya?
இல்ல சரோ, நம்மளுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம எப்படி இருப்போம்?
எப்படி இருப்போம்? இப்ப இருக்க மாதிரி தான் இருப்போம்.
என்ன சொல்ற நீ? உங்க வீட்லயும் நான் எங்க வீட்லயுமா?
இல்ல Surya, நான் உங்க வீட்டுல உன் கூட தான் இருப்பேன்.
அப்போ உங்க வீட்ல நான் உன் கூட இருக்க கூடாதா?
ம், இருக்கலாம். ஆனா கல்யாணம் முடிஞ்ச பிறகு நான் உங்க வீட்டுக்கு தானே வரணும். எங்க ஊர்ல கல்யாணம் முடிகிற பிள்ளையெல்லாம் புருஷன் வீட்டுக்கு தான் போவாங்க. உங்க ஊர்ல எல்லாம் பொண்ணு வீட்டுல தான் இருப்பாவளோ?
ம், ஆமா ஆமா, நீ ஒரு ஊர்ல இருக்க, நான் ஒரு ஊர்ல இருக்கேன், அதனால எல்லாமே மாத்தி மாத்தி தான் செய்வாங்க. விளையாடாத சரோ, ரெண்டு பேரும் ஒரே ஊர்ல தானே இருக்கோம். உங்க ஊர்ல என்ன நடக்கும் அது மாதிரி தானே எங்க ஊர்லயும் நடக்கும்.
<laughs> அப்படியா Surya?
ம், ஆமா சரோ. சரி, கல்யாணம் ஆன பிறகு நீ என்னை எப்படி கூப்பிடுவ?
ம், தூரமா இருந்தா சத்தமா கூப்பிடுவேன், பக்கத்துல இருந்தா மெதுவா கூப்பிடுவேன்.
அதான் சரோ, எப்படி கூப்பிடுவ?
ம், சூரியன் தான் கூடுவேன்.
ஆஹா, பேர் சொல்லியா? கல்யாணம் ஆன பிறகு புருஷன் பேர் சொல்லி கூட மாட்டாங்கல்ல. எங்க மம்மி எங்க டேடி பேர் சொல்லி கூடவே மாட்டாங்க. என் அண்ணி கூட அண்ணா பேர் சொல்லி கூப்பிட்டதே கிடையாது. நீ மட்டும் பேர் சொல்லி கூப்பிட்டா என்ன சொல்லுவாங்க எல்லாரும்?
ஆமால, பியார் சொல்லி கூடக்கூடாது. எங்க அம்மா கூட எங்க அப்பாவை பியார் சொல்லி கூட மாட்டா, என் பேர சொல்லி தான் கூடுவா.
ம், அப்படியா? உங்க அப்பா பேரும் சரோவா சரோ?
ம்ஹும். இல்ல, எங்க அப்பாவை எங்க அம்மா சரோஜப்பா சரோஜப்பான்னு கூப்பிடுவா.
ஓ அப்படியா? எங்க மம்மி கூட எங்க டேடிய சூர்யாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க.
Surya அப்படின்னா நம்மளுக்கு குழந்தை பிறந்த பிறகு அந்த பேர சொல்லி கூடட்டுமா உன்னைய?
ஓ அப்படியா? அப்படின்னா அது வரைக்கும்?
ம், அது வரைக்கும் தெரியலையே, நீயே சொல்லு Surya.
சரோ, நான் ஒன்னு சொல்லட்டுமா?
என்ன Surya?
அப்படின்னா நம்மளுக்கு பிறக்க போற குழந்தைக்கு இப்பவே பேர் வச்சிடலாமா?
ஆ, ஐயோ, அது எப்படி வைக்க முடியும்?
ஏ சரோ, இப்பவே பேர் வச்சுட்டா உனக்கு கூப்பிடுறதுக்கு வசதியா இருக்கும்ல.
ம், பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பையனானே தெரியாது, அப்புறம் எப்படி பேர் வைக்க முடியும் Surya?
சரி சரோ, அது ஈஸி தான். நம்மளுக்கு பிறக்க போற ரெண்டு குழந்தைக்கும் இப்பவே பேர் வச்சிடலாம்.
ம், ரெண்டு குழந்தையா?
ஆமா சரோ, ஒரு பொன் குழந்தைக்கும் ஒரு ஆண் குழந்தைக்கும் பேர் வச்சிடலாம்.
Surya, உங்க வீட்ல மாதிரி ரெண்டு ஆம்பளை பையனை பிறந்துட்டா என்ன பண்றது?
சரி சரோ, ரெண்டு ஆம்பளை பையன் பேர் வச்சிடலாம்.
எங்க வீட்ல மாதிரி ரெண்டு பொம்பளை பிள்ளைய பிறந்துட்டுனா என்ன பண்ண?
அதுவா ரெண்டு பொன் குழந்தைங்களுக்கும் பேர் வச்சிடலாம்.
Surya, நம்மளுக்கு குழந்தைங்க பிறந்த பிறகு பேர் வச்சுக்கலாம். அது வரைக்கும் நான் உன்னைய கல்யாணம் முடிஞ்ச பிறகு எப்படி கூப்பிடணுமோ அப்படி கூப்பிடுறேன்.
அப்படியா? சரி, எப்படி கூப்பிடுவேன்னு ஒரே ஒரு தடவை சொல்ல.
ம், கல்யாணம் முடிஞ்ச பிறகு கூப்பிடுவேன்.
அதான் எப்படி கூப்பிடுவ சரோ?
அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, கூப்பிடும்போது கேட்டுக்க.
ம் சரி சரோ, அந்த நாளுக்காக காத்துட்டு இருக்கேன். உனக்கு இன்னைக்கு ஒரு பெரிய கிஃப்ட் வச்சிருக்கேன்.
கிஃப்டா? என்ன கிஃப்ட்? அன்னைக்கு மாதிரியே மறுபடியும் எங்க வீட்டு மாடியில வந்து நிக்க போறியா? வேண்டாம் Surya, எங்க அப்பா பார்த்தா யாசுவாவே.
இல்ல சரோ, இது வேற கிஃப்ட். தரும்போது பாத்துக்க சரியா?
Surya என்னதுன்னு சொல்லு.
ம், வெயிட் பண்ணு சரோ, போனை வச்சுட்டுமா?
ம், சரி Surya.
இவனா? இவன் எதுக்கு இப்போ எனக்கு ஃபோன் பண்ணியா? நேற்று சொன்ன மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணியா? என்ன வேணுமா இப்போ இவனுக்கு? ஓஹோ, ஆரம்பிக்கிறானோ. பேசுற வரைக்கும் பேசுவான், அப்புறம் டைம் பாஸும் பேதி இருப்பான். இன்னைக்கு சொல்லி பார்க்கட்டும், அதுக்கு பிறகு வச்சுக்கிடி என்னன்னு கேட்போம். ஹலோ, இந்த பக்கம் Nettamari பேசி, அந்த பக்கம் யார் பேசுறது?
ஓய், உனக்கு தெரியாதோ?
தெரியாது. யார் நீ?
ஆ, புருஷன் பேசுறேன்.
சரி, யார் போன் பேசினாலும் உடனே புருஷன் பேசுறேன்னு சொல்வியோ? என்னால மனுஷன் நீ?
ஏய், போன் பேசுறதுக்குலாம் என்ன மனுஷன்னு சொல்லணுமான்ட்டு? ஒரு அன்பா என்ன மாமான்னு பேசுவியா? உனக்கெல்லாம் போன் பண்ணி பத்தியா என்னைய தான் சொல்லணும்.
எதுக்கு கூடியா நான் கேட்டனு? அதான் உன் வீட்டிலே சீதேவி மூதேவினி ஒத்தி வச்சிருக்கியா, அவளுக்கு போட வேண்டியதானே.
ஏய், அது ஒண்ணு என் மாமன் பொண்ணு கிடையாது, அது சூர்யாவோட ஃப்ரெண்டு. சும்மா தான் சொன்னேனா, அவளையே வச்சு பேசுறிய எதுக்கு?
இப்போ என்னதால பிரச்சனை உனக்கு? எதுக்கு போன் போட்டா?
அது வந்து நெட்டு என் வாழ்க்கையில ஒரு முக்கியமான காலகட்டத்துல இருக்கேன்.
என்ன காலம் வந்துட்டு அப்படி உனக்கு?
வருங்காலமா நிகழ்காலமா இறந்த காலமால?
ஏ அந்த காலம்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என் வாழ்க்கையில ஒரு முக்கியமான காலகட்டத்தில் இருக்கேன். அதை வாட்டை தான் பேசி கிளியர் பண்ணணும், ஒரு முடிவு எடுக்கணும்.
ஏலே, நானே ஒன்னு எப்படி கிளியர் பண்ணதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னடான்னா உன் வாழ்க்கை எப்படி கிளியர் பண்ணதுன்னு ஏன்ட்ட கேட்க போல.
ஏய் சொல்ற கொஞ்சம் பொறுமையா கேளுமா, ரொம்ப சோதிக்காத மனுஷனே.
என்ன பிச்சைக்காரனை விட மோசமா கெஞ்சிரி இருக்குல்ல?
அது வந்து நெட்டு எங்க அம்மா இருக்கல்ல,
ஆமா, உங்க அம்மா இருக்காவே எனக்கு தெரியும். என்னாச்சு அவங்களுக்கு?
அவியலுக்கு ஒன்றும் இல்லை, திடீர்னு புரோக்கரை வர வச்சுட்டாவ.
ஏன் இடமா வாங்கி குமிச்சிடலான்னு பாக்குறீங்களோ?
ஷோ, நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று புரிஞ்சுக்க. எனக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு புரோக்கரை வர சொல்லிட்டாவ. அவரும் பத்து பதினஞ்சு போட்டோ கொண்டு வந்து திடீர்னு நீட்டிட்டாரு. அதை பார்த்துட்டு நான் பதில் சொல்லணுமா? ஏதாவது ஒரு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னா உடனே கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்களாம்.
சரி, அதுக்கு எதுக்கு எனக்கு பொண்ணு போட்டா? நான் பொண்ணு போட்டாவை செலக்ட் பண்ணேன்னு பாக்குறியோ? என்னை வெறுப்பேற்றி பார்க்கறதே ஒரு வேலை பொழப்பா வச்சுட்டு இருக்கா. எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, போனவையில.
ஏ ஏ ஏ போன வச்சிடாத, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னால நானே இன்னைக்கு தோட்டத்துக்கு போறேன், எனக்கு வேலை இருக்கு.
இருக்கட்டும் நட்டு, நான் கேட்டதுக்கு ஒரு பதிலே சொல்ல மாட்டேங்கிறே, எதுக்கு?
ஒரு பதில என்ன பதில் வேணும்?
அது பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டேன்ல.
அது நீ தானே சொல்லணும், உன்கிட்ட தானே பொண்ணு போட்டாலாம் இருக்கு. பார்த்துட்டு எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு உங்க அம்மாட்டே போய் சொல்லிரு.
எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு. எங்க அம்மாட்ட சொல்லதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடலான்னு பாக்கேன்.
ஓஹோ, அவ்வளோ அவசரமா? போனை வச்சுட்டு ஓடி போயிரு.
ஏய் போன வச்சிடாத, நீ பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா எங்க அம்மாட்ட சொல்லிடுவேன்.
என்னால பிடிக்கணும்? எனக்கு கேட்கல பிடிக்கணும்? உனக்கு பிடிச்ச போதாத உங்க அம்மாட்ட போய் சொல்ல.
ஏ நெட்டு, எனக்கு ஒன்னே தானே பிடிச்சிருக்கு, நீ ஒரு பதில் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா எங்க அம்மாட்ட போய் சொல்லிடுவேன்ல.
இலை தைரியம் தான் என்னை தான் பிடிச்சிருக்கணும், உங்க அம்மாட்ட போய் சொல்லி பாரு. அதுக்கு பிறகு உங்க அம்மா தூக்கி போட்டு மிதிப்பாவே, வாங்கிட்டு வா.
ஏ பொண்டாட்டி, அப்படின்னா என்னைய உனக்கு பிடிச்சிருக்கோ? அடி கள்ளி, இவ்வளவு ஆசையை மனசுல வச்சுட்டா இத்தனை நாளா சொல்லாம இருந்தியா? சரி சரி, இது போதும் எனக்கு, எங்க அம்மாட்ட போய் சொல்றேன்.
ஆட பேதி இருப்பா, நான் எப்போ உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்? உனக்கு பிடிச்சிருந்தா உங்க அம்மாட்ட போய் சொல்லி பாரு. என்ன
ஏ பொண்டாட்டி, எங்க அம்மாட்ட சொல்லக்கு பயமா இருக்கு, நீ வந்து கொஞ்சம் சொல்லி என்னைய காப்பாத்தி விட்டுறாங்க.
இதுக்கே உனக்கு தைரியம் இல்லை, நீ எல்லாம் காதலிக்கன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கா பத்தியா? குன்றும் நீ போன வச்சிரு.
ஏ போன வைக்காத, வச்சுட்டாளா? தோட்டத்துக்கு தானே போறா, நம்மளும் போயிருவோம். தோட்டத்துக்கு போய் நேர்ல மூஞ்சி பார்த்து பேசினா தெரிஞ்சிட போகுது. எங்க அம்மா பொண்ணு பார்க்கக்குள்ள இவட்ட சம்மதம் வாங்கிடலான்னு பார்த்தா முடியாது போல இருக்க. இன்னைக்கு எப்படியாவது இந்த பிரச்சனையை முடிச்சிடணும். ஹலோ, என்ன மாப்பிள? மச்சான், ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், என் கூட வரியா? எங்க மாப்பிள? நான் சொன்ன வரியோ வரமாட்டேன் மச்சான். வாரேன் மாப்பிள, நீ கூப்பிட்டு வரமாட்டேன்னு சொல்லுவானா? எங்கன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு கேட்டேன். அதுவா மச்சான், நீ வா முதல்ல, அதுக்கப்புறம் தெரியும். ஆ சரி மாப்பிள, வாரேன்.
ஏன் மாமா ஃபோன் எடுக்கவே மாட்டாங்க? நான் தான் உங்க மேல கோவமா இருக்கணும். நானே எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்களுக்கு கால் பண்றேன், ஆனா அவங்க ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அப்படி என்ன என் மேல கோவம்? நான் என் மனசுல இருக்கிறது தானே அவங்க கிட்ட சொன்னேன். மாமாவும் இப்ப சிங்கிளா தானே இருக்காங்க. ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன? என் காதல் அப்படின்னா மாமா புரிஞ்சிக்கவே மாட்டாங்களா? எனக்கு ஆரம்பத்துல இருந்து Surya மாமாவை தான் ரொம்ப பிடிக்கும். இவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நான் ஆசையோட இருந்தேன். ஆனா அது நடக்காம போயிடுச்சு. நானும் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு இவ்வளோ நாளாக ஒதுங்கி தான் இருந்தேன். இப்போதான் அவர் டைவர்ஸ் பண்ண போறார்ல, இனி நான் காதலிச்சா என்ன தப்பு? ஏன் மாமா என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு? சீக்கிரமா ரெடி ஆகி காலேஜுக்கு போகணும். மாமா போற அதே ரூட்ல போய் நானும் நிற்கணும். அப்பதான் மாமா கார்ல கூட்டிட்டு போவாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவர் கூட பேசி பேசி பழகணும். அப்பதான் அவர் மனசுல இடம் பிடிக்க முடியும்.
ஏமோ ஏமோ ஏ கொம்மா என்ன பண்ணிருக்காங்க பா?
என்ன
நான் Saroja தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்.
என்னவா அவளுக்கு கல்யாணம் முடியற வரைக்கும் தோட்டத்து பக்கமே போக மாட்டேன்னு சொன்ன, இப்ப என்ன மறுபடியும் தோட்டத்துக்கு?
அதான் அவங்களுக்கு கல்யாணம் முடியலல்ல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகுமா. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு தோட்டத்துக்கு போக போகிறோம்.
சம்பளம் வருமா?
அதானே கேட்டேன், உன்னோட குறிக்கோள்லாம் சம்பளத்தில் தானே இருக்கும். அதெல்லாம் எனக்கு தெரியா, போயிட்டு வந்தாதான் தெரியும்.
இங்க பார் மாரி, சம்பளம் வாங்கிட்டு வரதா இருந்தா வேலைக்கு போ, இல்லனா எங்கேயும் போக வேண்டாம், வீட்ல இருந்து சமைச்சு பழகு.
என்னது சமைச்சு பழகணுமா? நீயே வெறும் கஞ்சி தான் செய்வா, இதுல நான் என்னத்தை சமைச்சு பழகுறது? அப்படியே ஆறு வகை குழம்பா அறுபது வகை கூட்டம் பொரியலும் பண்ற மாதிரி தான். சமைச்சு பழகு துவைச்சு பழகு நீக்கிட்டு.
இங்க பார் மாரி, நான் சொல்றத ஒழுங்கா மரியாதையா கேளு. சம்பளம் வாங்கியதா இருந்தாதான் வேலைக்கு போகணும், இல்லையா ஒழுங்கா வீட்ல இருந்துரு.
ஏ கோமா, உனக்கு சம்பளம் வரணும் அவ்வளோ தானே? நான் வராட்டியும் என் சம்பளத்தை அனுப்பி வைக்க.
ஓடுகாலி, நீ என்ன ஓட போற?
நீ தானே சம்பளம் முக்கியம்னு சொல்லியா? அதுக்குதான் சம்பளம் எப்படியாவது வந்துடும்னு சொல்றேன். நான் போயிட்டு வரேன்.
சாண்டலி என்ன?
எது ஆறு வகை குழம்பு அறுபது வகை கூட்டு பொரியலையா? எப்படி அங்கே நீ தண்ணியும் கஞ்சி தான் வச்சிருப்பா. அதுலேருந்து தப்பிச்சு உடத்தான் சீக்கிரமா போறேன். நான் Saroja வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன். கஞ்சியா மதியத்துக்கும் எனக்கு வச்சிடாத, நீயே குடிச்சிடு. ஏதாவது ஒரு நல்ல குழம்பா வச்சு வை. பாய், நான் போயிட்டு வரேன்.
என்ன பேச்சு பேசியா? அது அப்பா இருக்கு இவ்வளவு வாய் கிடையாது, எனக்கு இவ்வளவு வாய் கிடையாது. என் மாமியார் கிழவி மாதிரியே பேசிய வள வள கொல கொலன்னு. வாய் திறந்த ஒரு நேரம் மூடியே இல்ல. இவளை இந்த வீட்ல வச்சிட்டு வயித்துல நெருப்பு கட்டிட்டு தான் திரிய வேண்டியதா இருக்கு. சீக்கிரம் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிடணும்.
மம்மி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் மம்மி.
எங்க போற Surya? சாப்பிட்டுட்டு போ.
வேண்டாம் மம்மி, எனக்கு இப்ப சாப்பாடு வேண்டாம். நான் போயிட்டு வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் Surya, எங்கடா போப் போற? எனக்கும் வீட்டுக்குள்ள இருக்க போர் அடிக்குதுடா, எங்கேயாவது வெளிய கூட்டிட்டு போடா. உன்னைய நம்பி தானடா இந்த ஊருக்கு வந்தேன். எப்ப பார்த்தாலும் என்னைய மட்டும் விட்டு விட்டு ஓடிடுற.
ஐஷு, நான் ஒரு முக்கியமான வேலையை போயிட்டு இருக்கேன்.
பரவாயில்லடா, எந்த முக்கியமான வேலையா இருந்தாலும் நானும் சேர்ந்தே செய்யறேன், வா போலாம். ஆனா கொலா புட்டோ கொண்டக்கடலை கறியோ வாங்கிட்டு வந்துரு.
காம்பினேஷன் பார்த்து சாப்பிட்றதுல ஒன்னையும் அடிச்சுக்க முடியாது.
என்னடா பண்றது, சின்ன வயசுல இருந்தே அப்படியே வந்துட்டேன். எங்க பாட்டி ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு விதவிதமா செய்வாங்க. நல்லா சாப்பிடுவேன்டா. இங்க வந்ததுல இருந்து எல்லாம் மிஸ் ஆகுதான்னு எனக்கு தோணுது.
ஐஷு, உங்க வீட்டுல தான் பாட்டியே கிடையாதே.
டேய், அது பக்கத்து ஹோட்டல்ல வேலை செஞ்சதுல அந்த பாட்டிடா. விதவிதமா ஹோட்டல்ல சமைச்சு வைப்பாங்க, ஓடி போய் சாப்பிட்டு வந்துருவேன்.
நீ இருக்கியே, உன்னையெல்லாம் சமாளிக்கவே முடியாது. சரி சரி, வா போலாம்.
எல்லாம் நில்லு, எங்கள போறா?
டாடி, ஐஷு நானும் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம்.
அது இருக்கட்டும், நேத்து ராத்திரி எங்க போயிட்டு வந்தா?
நைட்டா சினிமாக்கு போயிட்டு வந்த டாடி.
சினிமாக்கு போயிட்டு வந்தியா? என்ன தியேட்டர்ல எட்டு மணிக்கெல்லாம் படத்தை முடிக்காம போய் சொல்றியோ?
அங்கிள், Surya உண்மையை தான் சொல்றான். நாங்க ரெண்டு பேரும் படம் பார்க்கலாம்னு போனோமா, பாதி படம் தான் பார்த்தோம். படம் ரொம்ப மொக்கையா இருந்தது அங்கிள். அதான் இன்டர்வல்லே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். அதனால தான் சீக்கிரமா வந்துட்டோம்.
இதெல்லாம் ஏதோ நம்புற மாதிரி இல்ல. Surya எங்க போனா? ஒழுங்கா உண்மையை சொல்லு. எனக்கு ஏதோ தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காதுங்க. யார் யார் எங்க போறியா எங்க வாரியன்னு எல்லாம் எனக்கும் தெரியும்.
அதான் உங்களுக்கே தெரியுதுல்ல டாடி, அப்படியே என்கிட்ட கேக்குறீங்க?
ஏல, நேத்து உமா வீட்டுக்கு தானே போயிட்டு வந்தா? நான் அவ்வளவுக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லி அங்கதான் நல்லா போயிட்டு வந்தா.
டாடி, நானும் ஐஷுவும் சினிமாவுக்கு தான் போயிட்டு வந்தோம். இப்போ நாங்க ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட தான் போறோம். பாய்.
நீ பண்றது எதுவுமே சரியில்லைல. உங்க அப்பா ஒன்னும் முட்டா பையன் கிடையாது நீ சொல்றதெல்லாம் நம்புறதுக்கு. எப்போ படம் போடுவாவே, எப்போ முடிப்பாவே, எப்போ எல்லாரும் வெளியே வருவாவேன்னு எல்லாம் எனக்கும் தெரியும்.
அங்கிள் நிறைய படம் பார்த்திருப்பாரோ, அதான் எல்லாத்தையும் கரெக்டா சொல்றாரு.
ஏல, ரூம்க்கு போ. உங்க அம்மா சமைச்சிட்டு தான் இருக்கா. இப்ப ரெடி ஆயிரும். ஹோட்டலுக்குள்ள யாரும் போக வேண்டாம். ஐசு உள்ள போமா.
டாடி, மம்மி என்ன சமைக்கிறாங்க?
அவ என்ன சமைக்கிறாளோ அதை தான் இன்னைக்கு நீங்க சாப்பிடணும். தேவையில்லாம ஹோட்டலுக்கு போறது வெளியே போறதெல்லாம் இருக்கக்கூடாது. உள்ள போங்க.
டேய் Surya, உங்க அப்பா என்னடா நம்மள உள்ள போக சொல்லிட்டு அவரு உள்ள போயிட்டாரு.
அவர் எப்பவுமே அப்படிதான் ஐஷு. வா போலாம்.
டேய் Surya, உங்க அப்பா வீட்ல தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டாரா?
வீட்டில் தானே, வெளியே போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, நம்ம இப்ப எங்கடா போறோம்?
நம்மளா பொண்ணு கேட்க போறோம்.
பொண்ணா?
ஆமா ஐஷு, பொண்ணு கேட்க தான் போறோம். வா போலாம்.